வணக்கம் நண்பர்களே, புக் அண்ட் ரீடர் சார்பாக தினமும் ஒரு சிறுகதையோட பயணிச்சுட்டு இருக்கும். அந்த வரிசையில் நாம பார்க்க வேண்டிய அடுத்த சிறுகதை என்னன்னா அசைக்க முடியாது அப்படிங்கிற சிறுகதை. இந்த சிறுகதையோட ஆசிரியர் யாருன்னா சு சமுத்திரன். சு சமுத்திரன் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்குலாம் தெரியும். ஒரு தமிழ் முன்னணி எழுத்தாளர் இவரும் ஒருத்தர். 1941 திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்த இவர் தான் சு சமுத்திரன் அப்படிங்கிறவர். இவர் வந்து சென்னையில் தான் இறந்தாலும் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளரும் கூட. இவர் வந்து சாகித்ய அகாடமி வாங்கின ஒரு எழுத்தாளர். என்ன புத்தகத்துக்காக அப்படின்னா வேரில் பழுத்த பலா அப்படிங்கிற ஒரு புதினத்துக்காக சாகித்ய அகாடமி வாங்கின ஒரு முன்னணி எழுத்தாளர் இவர் எழுத்தாளர். இவர் எழுதின ஒரு அழகான கதை தான், ஒரு வேடிக்கையான கதை தான் அசைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த சிறுகதை மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இந்த சிறுகதை என்ன சொல்ல வருது அப்படின்னா, நான் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிறத மற்றவங்கள்ட்ட காமிச்சிட்டு இருப்பாங்கல்ல, இவங்க ஒரு பகுதியாக இருந்தாலும் தான் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிறத நான் மற்றவங்கள்ட்ட சொல்லனாலும் பரவாயில்ல, நான் வந்து ஒரு விஷயத்த செஞ்சு நான் பெரிய ஆள் அப்படிங்கிறத நிரூபிச்சிருவேன் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான பகுதியை அந்த ஆசிரியர் விவரிச்சு காமிச்சிருப்பார் இந்த ஆசிரியர். இந்த கதை தாங்க அசைக்க முடியாது அப்படிங்கிற சிறுகதை. பெருமாள் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. இவர் வந்து ஒரு ஒரு குடும்பம், ஒரு ஓரளவு பெரிய குடும்பம் வச்சுங்களேன். அவர் வந்து பண தேவை இப்போதைக்கு தேவைப்படுது. அப்போ இவர் போய் பேங்க்ல போய் லோன் கேட்குறாரு. பேங்க்ல போய் லோன் எப்படி கேட்குறாருன்னா உண்மையை சொல்லி கேட்கல. இவர் வந்து ஒரு மாடு வாங்கணும், விவசாயத்தை பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேட்குறாரு. அலைஞ்சு திரிஞ்சு ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் பேங்க்ல போய் நிற்கிறாரு. பேங்க்ல ஒரு கவரை கொடுத்து பணம் வந்துட்டு அப்படின்னு சொல்லி கவரை திறந்து பார்க்குறாரு. அதில் சில காகிதங்கள்லாம் இருக்குது. இது என்னையா காகிதம் அப்படின்னு கேட்கும்போது, நாளைக்கு வந்து சந்தைக்கு போங்க, அங்கே வெட்டினரி டாக்டரும் எங்கள் மேனேஜர் வருவாங்க, அவர் வந்து உங்களுக்கு மாட்டை வாங்கி தருவாங்க. அது என்னையா நீங்களா வாங்கி தரீங்க, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, எங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியும், அதனால தான் வெட்டினரி டாக்டர் அனுப்பிட்டுருக்கோம், அவர் நல்லா பார்த்து வாங்கி தருவார் அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ பணம்லாம் தரமாட்டீங்க, பணம்லாம் தரமாட்டீங்க, அப்போ எங்கள் ஊருக்காரனுக்கு டிராக்டர் வாங்க மட்டும் பணம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் டிராக்டர் வாங்க பணம்லாம் கொடுக்கல, நாங்கள் பணத்தையும் பில்லையும் வந்து அந்த டிராக்டர் வாங்கக்கூடிய கடைக்கு அனுப்பிட்டோம், டிராக்டர் மட்டும் தான் அவர் போய் வாங்கினாரு, அவரை பாரு டிராக்டர் வந்து விவசாயத்துக்குன்னு சொல்லி வாங்கி அவர் தனியாக தொழில் பண்ணுறாரு, அதை வித்துட்டு வட்டிக்கு காசு கொடுத்தாரு, அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்களுக்கு டிராக்டர் வாங்கி கொடுக்குற கடமை மட்டும்தான் எங்கள் கடமை, இந்த வந்து எங்களுக்கு காசு வரும் அவ்வளோதான், காசு வந்துன்னா நான் கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் பேங்க் மேனேஜர். என்னைக்கோ ஒரு நாள் பேங்க் மேனேஜர் ஒரு ஸ்பீச் கொடுத்ததை அதை வந்து அந்த பெருமாள்கிட்ட சொல்றாரு. அதாவது நான் வந்து இப்பெல்லாம் விவசாயிகளை வந்து இடைத்தரகர்கள் மூலமாக நிறைய ஏமாத்துறாங்க, இதனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்களே ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு மாடு வேணும்னா நாங்களே ஒரு நல்ல மாடாக பார்த்து வாங்கி கொடுக்குறோம், அந்த மாட்டுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடுறோம், இதனால வந்து இடைத்தரகர்கள் இல்லாமல் இருக்காங்க, விவசாயிகள் ஏமாற முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து நல்ல திட்டங்கள்லாம் வச்சிருக்கோம், இதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பெருமாளும் போறாரு. அடுத்த நாள் வெட்டினரி டாக்டர் வராரு, மேனேஜர் வராரு. சந்தையில போய் ஒவ்வொரு மாடா பார்க்குறாங்க. ஒவ்வொரு மாடா பார்த்துட்டு ஒவ்வொரு மாடையும் ஒவ்வொரு குறை சொல்லிட்டே இருக்காரு. எங்க குடும்பத்தில் அப்படி இருந்து இப்படி ஒரு மாடை வாங்கினா அப்படி செத்துட்டான், இப்படி செத்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குறையா சொல்லிட்டு இருக்காரு. உச்சி வெயிலில் அந்த மேனேஜருக்கும் வெட்டினரி டாக்டருக்கும் ரொம்பவே முடியாமல் போச்சு. என்னடா அந்த மனுஷன் எப்படிதான் வந்து மாடை வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டிகிட்டே இருக்கும்போது, ஒரு வீணா போன மாடு, ஒரு மொக்கையான ஒரு மாடை வாங்குது, இந்த மாடை வாங்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அந்த மாடு இப்படி இருக்கா, குறை இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஐயா குறை இருந்தாலும் இது நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவரும் வந்து யோசிச்சாரு, இவன் அலைஞ்சிட்டே இருக்கான், இவனுக்கு எப்படியாவது மாட்டை வாங்கி கொடுத்து இவன் தலையிலேருந்து எப்படியா தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு மாட்டை வாங்கி கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. பெருமாளும் வாங்கிட்டு வராரு. இந்த வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அந்த ட்விஸ்ட்டை சொல்கிறேன். அதாவது பெருமாள் மாட்டை வாங்கிட்டு வராரு. வெட்டினரி டாக்டர் மேனேஜரும் போய் அந்த பேங்க்ல இருக்க மேனேஜர்கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா இப்படி ஒரு மாட்டை இப்படி ஒருத்தன் அலைஞ்சிட்டே இருந்தான், நான் எவ்வளோ பெரிய ஆள் நிரூபிச்சேன் பத்தியா, எப்படியோ ஒரு மாடை அவன் தலையை கட்டி இந்த மாடை வாங்க வச்சேன் பத்தியா, இதுதான் வெட்டினரி டாக்டர் அப்படின்னு சொல்லி அவன் பெருமையாக பீத்துட்டு இருக்கும்போது தான் ஒரு விஷயம் வந்து பெருமாள் நினைக்கிறான், ஆஹா எங்கள் வீட்டில் இருக்க மாடை அங்கங்கேயா பார்த்துட்டு ஒரு மொக்க மாடை நானே என் வீட்டில் இருக்க மாடை நானே வாங்கிட்டேன், ஸோ எனக்கு காசும் கிடச்சிட்டுன்னு சொல்லி பெருமாள் நினச்சிருக்கான். அதாவது அவங்க வீட்டில் இருக்க மாடை ஆள் மூலமாக வச்சு சந்தைக்கு விட்டு அந்த சந்தையில் அவன் மாடை அவனே வாங்கியிருக்கான் காசை கொடுத்து. அப்போ அந்த காசும் கிடச்சிட்டு மாடும் கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லி பெருமாள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டான். இப்படி தாங்க ஒரு மனிதனோட வாழ்க்கையில் என்னதான் நான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு பெருமையாக பீத்துக்கிட்டாலும் ஒரு வகையில் அவன் ஒரு ஏமாற்றியாக தான் இருக்கான். நான் ஒரு பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிறத வந்து பெருமையாக சொன்னாலும் அவன் ஒரு முக்கியமான ஒரு புத்திசாலியாவோ இல்லை ஒரு தன்னோட பெருமையாக காட்டிக்கிட்டாலும் இருக்கான் அப்படிங்கிறத இந்த ஆசிரியர் அழகாக காமிச்சிருப்பாரு. இது ஒரு வேடிக்கையான கதையாக இருந்தாலும் இது மூலமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதனால் யாருமே நான் வந்து பெரிய ஆள் இல்லை, எல்லாருமே சாதாரண மனிதர்கள் அப்படிங்கிறத ஒரு தாழ்வு மனப்பான்மையோ தன்மானமோ இல்லாமல் காமிச்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ஆசிரியர் சொல்கிறாரு. சரி, இன்னொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.